எதெல்லாம் நம் வாழ்க்கையில் வந்ததால் எதையெல்லாம் நம் வாழ்க்கையில் இழந்தோம். ஃபில்ம் ஆயா இல்ம் கயா, ஃபில்ம் வந்தது இல்மு போனது. டிவி ஆயா நீந்து கயா, டிவி வந்தது தூக்கம் போனது. தௌலத் ஆயா முஹப்பத் கை, ஆட்சி அதிகாரம் செல்வம் வந்தது நேசம் சென்றது. ரிவாஜ் ஆயா, சடங்குகள் வந்தது சுன்னத் சென்றது. ஃபேஷன் ஆயா ஹயா கை, ஃபேஷன் வந்தது வெக்கம் போனது. குணா ஆயா திலாவத் கை, பாவம் வந்தது குரான் வாசிப்பு சென்றது. கிரிக்கெட் ஆயா காம் கயா, கிரிக்கெட் வந்தது வேலை போனது. மொபைல் ஆயா முலாக்கத் கயா, ஃபோன் வந்தது மக்களின் சந்திப்பு குறைந்து போனது. பேங்க் ஆயா பரக்கத் கை, பேங்க் வந்தது பரக்கத் போனது. லாலச் ஆயா சுகூன் கயா, பேராசை வந்தது நிம்மதியே சென்றது. ரிஷ்வத் ஆயி ஹலால் கயா, வட்டி வந்தது ஹலால் போனது. சினிமா ஆயா மதரசா கயா, சினிமா வந்தது மதரசாக்கள் சென்றது. கடைசியாக போடுறாங்க, is post கோ அப்னி தோஸ்தோं கோ ஷேர் ஜரூர் கரேன். இதை மக்களுக்கெல்லாம் சொல்லி நம்முடைய கவலைக்குரிய நிலையை மக்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்னு போட்டிருக்கிறாங்க.